இந்திய பங்கு சந்தை இன்னும் ஒரு மாத உச்சத்தை எட்டியது. முதலீட்டாளர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். ரிலையன்ஸ், டிசிஎஸ் மற்றும் இன்ஃபோசிஸ் போன்ற முக்கிய பங்குகள் உயர்ந்தன. முதலீட்டாளர்கள் சந்தையின் வளர்ச்சியை வரவேற்றனர். சில பங்குகள் வீழ்ச்சியடைந்தாலும் சந்தையின் மொத்த செயல்திறன் உயர்வாகவே இருந்தது. முதலீட்டாளர்கள் சந்தையின் எதிர்காலத்தை நம்பிக்கையுடன் எதிர்நோக்கின்றனர். சென்செக்ஸ் 1097 புள்ளிகள் உயர்ந்து 27,186 புள்ளிகளில் முடிந்தது. நிப்டி 378 புள்ளிகள் உயர்ந்து 23,361 புள்ளிகளில் முடிந்தது. நிறுவனங்களின் நல்ல லாப அறிக்கைகள் சந்தைக்கு ஊக்கமளித்தன. உலக சந்தை நிலவரங்களும் சாதகமா இருந்தன. மத்திய அரசின் புதிய பொருளாதார கொள்கைகள் சந்தைக்கு ஆதரவா அமைந்தன. சர்வதேச வர்த்தக ஒப்பந்தங்களும் சந்தை மீது நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தின. Adani Ports, Tata Motors, Godrej Properties ஆகியவை சிறப்பாக செயல்பட்டன. அதானி போர்ட்ஸ் துறைமுக சேவைகளில் முன்னணியில் உள்ளது. டாடா மோட்டார்ஸ் புதிய மாடல்களை அறிமுகப்படுத்தி விற்பனையில முன்னேறியது. கோத்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ் அதன் புதிய திட்டங்களா அதிக வருமானம் ஈட்டியது. டிவிஸ் லேப்ஸ் அதன் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு முயற்சிகளா வளர்ச்சி கண்டது. எனர்ஜி இந்தியா அதன் மின்சார உற்பத்தியில அதிக லாபம் பெற்று. இவை அனைத்தும் எதிர்காலத்தில் மேலும் வளர்ச்சி காணும் என எதிர்பார்க்கப்படுது. Power grid, MobiKwik, Thomas Cook ஆகியவை சரிவை சந்தித்தன. கெலான் பார்மா, பிரீமியர் எனர்ஜிஸ் ஆகியவற்றின் பங்குகளும் வீழ்ச்சியடைந்தன. பவர் கிரிட்டின் நிறுவனத்தின் பங்குகள் அதன் சமீபத்திய நிதி அறிக்கையின் பின்னர் சரிவை சந்தித்தன. மோபிக்விக் அதன் வளர்ச்சியின்மை காரணமா பங்குகள் வீழ்ச்சியடைந்தன. தாமஸ் குக் பயணத்துறையில் ஏற்பட்ட சவால்களை எதிர்த்து பங்கு சரிந்தன. கெலாண்ட் பார்மா புதிய மருந்து அனுமதிகள் கிடைக்காததா பங்குகள் வீழ்ச்சியடைந்தன. பிரீமியர் எனர்ஜிஸ் அதன் திட்டங்கள் தாமதமடைந்ததா பங்கு சரிந்த. நிபுணர்கள் இந்த பங்குகள் மீண்டும் உயரும் வாய்ப்புகள் குறைவாகவே உள்ளதாக கூறுகின்றனர். கேப் 3S சமீபத்திய அரசாங்க கொள்கைகள் பங்கு சந்தையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. பொருளாதாரத்தை ஸ்டேபிளாக்கவும் வளர்ச்சியை தூண்டவும் புதிய சட்ட திருத்தங்களும் நிதி சீர்திருத்தங்களும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. கார்ப்பரேட் வரி விதிகளை குறைக்கிறத முக்கியமான கொள்கைகளை ஒண்ணு.
இது நிறைய தொழில்களை வரவேற்கப்படுது. இது லாபத்தை அதிகரிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது, வெளிநாட்டு முதலீடுகளையும் ஈர்க்கும். ஜெக், ஆனா சில துறைகள் கடுமையான இணக்க விதிமுறைகள் காரணமா சவால்களை சந்திக்கிறாங்க. குறிப்பா மருந்து மற்றும் எரிசக்தி துறைகள் அதிகரிச்சிருக்க ஆய்வுலாலையும் செயல்பாட்டு செலவுலாலையும் கவலை தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்ல நம்ம கிட்ட நிபுணர்களோட கருத்துக்கள் இருக்கு. பொருளாதார நிபுணர் டாக்டர் ரவி குமார் சொல்றாரு, நீண்ட கால வளர்ச்சிக்கு வரி குறைப்புகள் நல்லதுனாலும் சந்தையில உடனடி தாக்கம் கலவையா தான் இருக்குன்னு. சந்தை இந்த மாற்றங்களுக்கு ஏத்த மாதிரி மாறிட்டு இருக்கு. முதலீட்டாளர்கள் நம்பிக்கையோடு இருக்காங்க, ஆனா உண்மையான பலன்கள் அடுத்த சில காலாண்டுகள்ல தான் தெரியும் அப்படின்னு அவர் விளக்குறாரு. மறுபுறம் நிதி ஆய்வாளர் மீரா பாட்டீல் மருந்து தொழில் சந்திக்கிற சவால்களை சுட்டிக்காட்டுறாங்க. பாதுகாப்பையும் செயல்திறனையும் உறுதி செய்ய கடுமையான இணக்க விதிமுறைகள் அவசியம்தான். ஆனா அது செயல்பாட்டு செலவுலையும் அதிகரிக்குது. இது பல மருந்து நிறுவனங்களோட பங்கு விலைகள்ல குறுகிய கால சரிவுக்கு வழிவகுத்திருக்கு அப்படின்னு அவர் சொல்றாங்க. ஜேக், சுருக்கமா சொல்லணும்னா அரசாங்க கொள்கைகள் வலுவான பொருளாதார சூழலை உருவாக்கணும்னு நோக்கம் வச்சிருந்தாலும் பங்கு சந்தையில அவற்றோட உடனடி தாக்கம் நம்பிக்கையும் எச்சரிக்கையும் கலந்ததா தான் இருக்கு. ஜேக், முதலீட்டாளர்கள் வரிப்புடன் இருக்கணும், இந்த மாற்றங்களோ நீண்ட கால தாக்கங்களை கருத்தில கொள்ளணும்னு அறிவுறுத்தப்படுறாங்க. வஹிசா கேப் த்ரீஸ். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம உள்ளூர் பங்கு சந்தையில உலகளாவிய சந்தை போக்குகள் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு பார்க்க போறோம். சமீப காலமா சர்வதேச பொருளாதார கொள்கைகளையும் வர்த்தக உறவுகளையும் சந்தை நிலவரங்களையும் ஏற்பட்டு வர மாற்றங்கள் நம்மூர்லையும் எதிரொலிக்குது. ஜேப்பே, முக்கியமான உலகளாவிய போக்குல ஒண்ணு முன்னணி பொருளாதார நாடுகளுக்கு இடையில நடக்கிற வர்த்தக பேச்சுவார்த்தைகள். இந்த பேச்சுவார்த்தைகள் மூலப்பொருட்களோட விலையில ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்துது. இது தொழில்நுட்பம், உற்பத்தி மற்றும் விவசாயம் போன்ற துறைகளை பாதிக்குது. இதை பத்தி இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். சந்தை ஆய்வாளர் சாரா ஜான்சன் சொல்றாங்க, அமெரிக்கா மற்றும் சீனா போன்ற முன்னணி பொருளாதார நாடுகளுக்கு இடையில இருக்கிற வர்த்தக பதட்டங்கள் உலகளாவிய விநியோக சங்கிலிகள்ல நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கி இருக்கு. இந்த நிச்சயமற்ற தன்மை ஏற்றுமதியை நம்பி இருக்கிற துறைகள்ல பங்கு விலைகள்ல ஏற்ற இறக்கத்தை ஏற்படுத்துது. இன்னொரு முக்கியமான போக்கு உலகளாவிய ராகாநீர் மின்சாரத்துக்கான ஏற்ற இறக்கம். ராகான மண்ணில் ஏற்படும் மாற்றங்கள் நம்மூர்லயும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது.
எரிசக்தி சந்தை நிபுணர் ஜேம்ஸ் லீ சொல்றாரு, சமீபத்திய ராக்கான மண் உயர்வு போக்குவரத்து மற்றும் உற்பத்தி துறைகள்ல இயக்க செலவுகளை அதிகரிச்சிருக்கு. இது அந்த நிறுவனங்களோட லாபத்தையும் பங்கு சந்தை செயல்திறனையும் பாதிச்சிருக்கு. மேலும் முக்கியமான மத்திய வங்கிகள் வட்டி விகிதங்கள்ல செய்யுற மாற்றங்கள் உட்பட உலகளாவிய நிதிய கொள்கைகளும் நம்மூர் சந்தையை பாதிக்குது. வெளிநாடுகள்ல வட்டி விகிதங்கள் அதிகரிச்சா அது வளர்ந்து வரும் சந்தைகள்ல இருந்து மூலதனத்தை வெளியேற்றி அவற்றோட பங்கு சந்தை குறியீடுகளை பாதிக்கும். நிதி ஆய்வாளர் பிரியா சிங் சொல்றாங்க, வளர்ந்த நாடுகள்ல மத்திய வங்கிகள் வட்டி விகிதங்களை உயர்த்தும் போது வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் அதிக வருமானத்தை தேடி வளர்ந்து வரும் சந்தைகள்ல இருந்து தங்கள் முதலீடுகளை திரும்ப பெறுவாங்க. இது உள்ளூர் நாணயத்தின் மதிப்பு குறைவதற்கும் பங்கு சந்தை செயல்திறன் குறைவதற்கும் வழிவகுக்கும். சுருக்கமா சொல்லணும்னா, உள்ளூர் காரணிகளும் முக்கிய பங்கு வகிச்சாலும் உலகளாவிய சந்தை போக்குகள் நம்மூர் பங்கு சந்தையை வடிவமைப்பதில் சமமான தாக்கத்தை ஏற்படுத்துது. முதலீட்டாளர்கள் சர்வதேச நிகழ்வுகள் குறித்து எப்போதும் அறிந்திருக்கணும். முதலீட்டு முடிவுகளை எடுக்கும்போது அவற்றோட சாத்தியமான தாக்கங்களை கருத்தில கொள்ளணும். கேப் அரீஸ் கேப் 3 நண்பர்களே, இப்போ நம்ம பங்கு சந்தையின் எதிர்காலம் பத்தி, அதனோட போக்குகள், முதலீட்டாளர்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் மற்றும் நிபுணர்களின் ஆலோசனைகளை பார்க்கலாம். ஜெக் முதலாவதா சந்தை நிபுணர் அனில குமார் சொல்றாரு, இன்னும் சில மாதங்களில் பங்கு சந்தையில் நிலைத்தன்மை காணப்படும் என எதிர்பார்க்கிறோம். காரணம் உலகளாவிய பொருளாதாரத்தின் மீளச்சுழற்சி மற்றும் தொழில்நுட்ப துறையில் வரும் முன்னேற்றங்கள். அடுத்தது நிதி ஆலோசகர் எலிசபெத் மோசஸ், முதலீட்டாளர்கள் தங்களோட முதலீட்டை பலவை துறைகள்ல பகிர்ந்து கொள்வது நல்லது. குறிப்பா தொழில்நுட்பம், சுகாதாரம் மற்றும் பசுமை ஆற்றல் துறைகள் அதிக வளர்ச்சி வாய்ப்பு இருக்கு. மேலும் நிதி நிபுணர் கரண் சிங் சொல்லார், நாளைய சந்தை நிலவரத்தை முன்னறிவிக்க சரியான தகவல்களை பெற்றுக்கொள்வது முக்கியம். முதலீட்டாளர்கள் சந்தை ஆய்வுகளையும் நிபுணர்களின் ஆலோசனைகளையும் கவனமா பின்பற்றணும். சுருக்கமா சொல்லணும்னா, எதிர்கால சந்தை நிலவரங்களை முன்னறிவிக்க பலவை துறைகளில் முதலீடு செய்வது நல்லது. சரியான தகவல்களை பெற்றுக்கிட்டு நிபுணர்களின் ஆலோசனைகளை பின்பற்றினா முதலீட்டாளர்கள் தங்களோட லாபத்தை அதிகப்படுத்திக்கலாம். இதுவரை நம்மோட சந்தை நிலவரம், முக்கிய செய்திகள், சந்தையில சிறப்பிடம் பெற்றவை, பின்னடைவை சந்தித்தவை, சமீபத்திய அரசாங்க கொள்கைகள், உலகளாவிய சந்தை போக்குகள் மற்றும் எதிர்கால சந்தை முன்னறிவிப்புகள் பத்தி பார்த்தோம். நன்றி நண்பர்களே, மறுபடியும் சந்திப்போம். ஜெபக்கன் நண்பர்களே, இன்றைய பங்குச்சந்தை செயல்பாடுகளின் முக்கிய விஷயங்களை சுருக்கமா பார்த்து அடுத்த நாளுக்கான ஒரு சின்ன பார்வையையும் பார்ப்போம். ஜெக் முதலா உலக பொருளாதார நிலவரம் சரியில்லைனாலும் இன்றைய சந்தை தன்னம்பிக்கையோடு இருந்தது.
தொழில்நுட்பத்துறை புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் நல்ல லாப அறிக்கைகள் காரணமா நல்ல வளர்ச்சியை பார்த்தது. மருத்துவம் மற்றும் பசுமை எரிசக்தி துறைகளும் சிறப்பாக செயல்பட்டன. இது நிலையான வளர்ச்சி பகுதிகளில் முதலீட்டாளர்களின் நம்பிக்கையே பிரதிபலிக்குது. ஜெப் ட்ரியஸ். ஆனா உற்பத்தி போன்ற சில மரபு சார்ந்த தொழில்கள் விநியோக சங்கிலி இடையூறுகளா பின்னடைவை சந்தித்தன. இருப்பினும் இந்த சவால்கள் தற்காலிகமானவை என்றும் வரும் மாதங்களில் மீட்சி ஏற்படும் என்றும் நிபுணர்கள் நம்பிக்கை தெரிவிக்கிறார்கள். அடுத்த வர்த்தக நாளை பொறுத்தவரை எச்சரிக்கையா இருந்தாலும் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று சந்தை ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். வரவிருக்கும் பொருளாதார தரவுகள், வெளியீடுகள் மற்றும் நிறுவனங்களின் வருவாய் அறிக்கைகள் காரணமாக சந்தையில ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். முதலீடுகளை பரவலாக்குவதும் சந்தை போக்குகளை பற்றி தொடர்ந்து தெரிஞ்சு கொள்வதும் சரியான முடிவுகளை எடுக்க உதவும். ஜெப்ட்ரீஸ். சுருக்கமா சொன்னா, இன்றைய சந்தை பல்வேறு துறைகளில் முதலீடு செய்வதன் முக்கியத்துவத்தையும் தகவல்களை அறிந்து வைச்சிருப்பதன் அவசியத்தையும் எடுத்துக்காட்டியது. அடுத்த வர்த்தக நாளில நுழையும் போது முதலீட்டில் சமநிலையான அணுகுமுறையை கடைபிடிப்பது சாத்தியமான ஏற்ற இறக்கங்களை சமாளிக்கவும் வளர்ந்து வரும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளவும் உதவும். ஜெப் மீண்டும் ஒரு முறை நன்றி நண்பர்களே. மேலும் புதுப்பிப்புகள் மற்றும் நுண்ணறிவுகளுக்கு காத்திருங்கள். அடுத்த முறை சந்திக்கும் வரை மகிழ்ச்சியான முதலீட்டை மேற்கொள்ளுங்க. ஜெப் 3S.